அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று திமுக நிர்வாகிகள் சிலர் பாளையங்கோட்டை ரயில் நிலையத்திற்கு சென்று அங்கே பாளையங்கோட்டை என்று ஹிந்தியில் எழுதப்பட்டிருந்த எழுத்தை கருப்பு மையால் அழித்துள்ளார்கள். இதை நான் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறேன். இதனை பார்த்தால் என்ன தோன்றுகிறது என்றால், ஒரு தமிழ் படத்தில் சீப்பை எடுத்து ஒழித்துவிட்டால் கல்யாணம் நின்றுவிடும் என்று வடிவேலுவிடம் ஒருவர் வந்து கூறுவார், அதை போல தெரிகிறது. மும்மொழி கொள்கை கண்டிப்பாக வேண்டும். மும்மொழி கொள்கையை பாரதிய ஜனதா கட்சி திணிக்கவில்லை. அனைத்து மக்களும் அனைவரும் நம் குழந்தை செல்வங்கள் அனைவரும் மும்மொழி கொள்கையை படிக்க வேண்டும். மூன்றாவது மொழியாக ஹிந்தியை பாரதிய ஜனதா திணிக்கவில்லை. விருப்பப்பட்ட மொழியை படிக்க வேண்டும் என்றுதான் கூறுகிறது. இதனை உணர்ந்து நடங்கள். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.